மது, இளமையில் உன்னை அருந்துவதற்கு ஆசைப்பட்டேன். நீயோ முதுமையிலும் என் உயிரை குடித்து கொண்டிருக்கிறாய். என்னுடைய நண்பர்கள், என் மனைவி, என் பிள்ளைகள் யாரும் என்னுடன் இப்போது இல்லை. இப்போது மிஞ்சியது வாழும்போது மரணித்த நானும் என்னை சாகடிக்க சபதமெடுத்த நீயும். நான் மட்டும் உன் பின்னே வராமல் இருந்திருந்தால் ஒருவேளை வாழ்ந்திருப்பேன். அப்போதும் என் ஆயுள் சிறியதாக இருந்திருந்தாலும் வாழ்ந்திருப்பேன் நல் மனிதனாக எல்லோரின் மனதிலும். எப்போதும் உன்னை விட ஆசைதான். ஆனால் என் உடலில் ஓடுவது மதுவாகிய நீயாயிற்றே. என் சிந்தையை மழுங்கடித்தாய், என் வாழ்க்கையை தோற்கடித்தாய். இப்போதும் கண்ணீர் வடிக்கிறேன் எனது தனிமையையும் என் கோப்பையில் நீயும் இல்லையே என்று எண்ணி மரணிக்க தயாரானேன். இது மதுப்பிரியர்களாகிய அனைவருக்கும் சமர்ப்பணம்.